வாங்க, புஜ்ஜி வீட்டிலேருந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவனுக்கு பிறந்த நாளாம் புஜ்ஜிக்கு இன்னைக்கு. அதனால தான் புஜ்ஜி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். எல்லாரும் வாங்க, புஜ்ஜிக்கு பிறந்தநாள், ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணுங்க எல்லாரும். பாருங்க, புஜ்ஜி முன்னாடி வந்துட்டு இருக்காரு. பிறந்தநாள் ட்ரெஸ் போட்டு எப்படி இருக்காரு பாருங்க, நீட்டாக இருப்பாரு. புஜ்ஜி புஜ்ஜி எங்க சாமி.
ட்ரெஸ் நல்லா இருக்கா? ட்ரெஸ் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
பிறந்த நாள்ல.
ஆமாம், அன்னைக்கு வாழ்க்கையில போவோம்.
போவாங்க.
எங்க பள்ளி முட்டை சேனல்லேருந்து இப்போ கூட்டு போகிறோம் எல்லாத்தையும்.
யார் கிஃப்டா கொடுக்க போறான் இன்னைக்கு?
வந்தது நீ கொடுப்பியா?
நான் தான் கிஃப்டா கொடுக்க போறேன் பள்ளி முட்டையை.
பள்ளி முட்டை யூடியூபர்.
பள்ளி முட்டை சேனல்
சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க இவனோட சேனலை. பெரிய யூடியூபரா வருவான் வருங்காலத்துல.
கை விடுங்க.
செல்லுல தான் தெளிவா இருக்கு ஜெயந்தி.
புஜ்ஜி பிறந்தநாள். புஜ்ஜி புஜ்ஜி கேக் வெட்ட போறாரு பாருங்க.
சரி பாம்புல.
உங்க அப்பாவோட கேக் வெட்டானா?
இதுதான் பள்ளி முட்டை பாய்ஸ்.
பள்ளி முட்டை பாய்ஸ் பாருங்க எல்லாரும். எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. இதான் பள்ளி முட்டை பாய்ஸ்.
இந்த பாய்.
என்ன?
யாரு?
கீழே அதை பொத்திட்டே, நீ பொத்திட்டே. அதை பொத்து, கீழே பொத்து, கீழே பொத்து. அது கிழிஞ்சிருக்கல, அது பொத்துல திருப்பி.
சரி, சும்மா தூவி விடு.
சோழி முடிச்சு.
தள்ளி தூவி விடு.
நீங்க வெட்டல. எங்க?
அங்க போடல, கிட்ட போல கொஞ்சம்.
போதும், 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 கேக்கு ஃபுல்லா இதாயிடும்.
என்ன சேர்த்து வீடியோ எடுத்துட்டீங்களா? இதான் உஷாரா எப்பவுமே இருக்கணும். சத்யன் ஒழுங்கா என்ன என் மூஞ்ச டெலிட் பண்றா, எடிட் பண்றா.
ஏய் சாத்விக பாவம் சும்மா கிடையாது. இங்கே சாத்விக திரும்பி திரும்பி பார்க்கா. சாத்விக திரும்பி திரும்பி பார்க்க.
நீ போட.